Hi all. ஆசை, ஜோடி, சேமிப்பு, சுவர். இதுக்கான வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. ஆசை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு desire அப்படின்ற வார்த்தை வந்து வரும். ஜோடி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சேமிப்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவிங்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். சுவர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் அப்படின்ற வார்த்தை வந்து வருது.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
நிமிடம், பாடம், சர்க்கரை, இலக்கு. இதுக்கான வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. நிமிடம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பாடம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெசன் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சர்க்கரை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. இலக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு target அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கடிதம், விளிம்பு, கிண்ணம், வானம். இதுக்கான வார்த்தைகள் நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கடிதம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெட்டர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. விளிம்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்ஜ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கிண்ணம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுல் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வானம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sky ன்ற வார்த்தை வந்து வரும். தோல், எடை, ஏராளம், வரிசைப்படுத்து. இதுக்கான வார்த்தைகள் நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. தோல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். எடை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்ன்ற வார்த்தை வந்து வருது. ஏராளம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளன்டி அப்படின்ற வார்த்தை வந்து வரும். வரிசைப்படுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sort அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பழம், வலிமை, கட்டிடம் கட்டுபவர், சேரவும். இதுக்கான வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. பழம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்டுன்ற வார்த்தை வந்து வரும். வலிமை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்த்ன்ற வார்த்தை வந்து வருது. கட்டிடம் கட்டுபவர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்டர் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். சேரவும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு join அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அறிகுறி, பருவம், மரம், தெரு. இதுக்கான வார்த்தைகள் நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. அறிகுறி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்னல் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பருவம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு season அப்படின்ற வார்த்தை வந்து வருது. மரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீன்ற வார்த்தை வந்து வருது. தெரு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கடல், நீளம், கீழே போடு, பாதை. இதுக்கான வார்த்தைகள் நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கடல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீன்ற வார்த்தை வந்து வரும். நீலம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு blue ன்ற வார்த்தை வந்து வருது. கீழே போடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராப் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பாதை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்துன்ற வார்த்தை வந்து வரும்.
மணி நேரம், சாறு, கட்டணம், புள்ளி. இதுக்கான வார்த்தைகள் நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. மணி நேரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். சாறு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். கட்டணம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீன்ற வார்த்தை வந்து வருது. புள்ளி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். அதிர்ஷ்டம், வரம்பு, அமைதி, வாய். இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. அதிர்ஷ்டம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு luck ன்ற வார்த்தை வந்து வரும். வரம்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அமைதி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். வாய் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுத்துன்ற வார்த்தை வந்து வருது. கடற்கரை, பிடிக்கவும், மதியம், தந்திரம். இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கடற்கரை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச்ன்ற வார்த்தை வந்து வரும். பிடிக்கவும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்ச்ன்ற வார்த்தை வந்து வருது. மதியம் அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர்நூன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். தந்திரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு trick ன்ற வார்த்தை வந்து வரும். குழந்தை, வேலை, சங்கிலி, மதிப்பெண். இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. குழந்தை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ன்ற வார்த்தை வந்து வரும். வேலை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்குன்ற வார்த்தை வந்து வருது. சங்கிலி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். மதிப்பெண் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. கதவு, விரல், எலும்பு, மூளை. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கதவு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர்ன்ற வார்த்தை வந்து வரும். விரல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. எலும்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். மூளை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு corner அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சந்தி, மரியாதை, பை, பங்குதாரர். இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. சந்தி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட்டுன்ற வார்த்தை வந்து வரும். மரியாதை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு respect அப்படின்ற வார்த்தை வந்து வருது. பை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ன்ற வார்த்தை வந்து வரும். பங்குதாரர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்னர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. கொக்கி, துளை, மூக்கு, அடுக்கு. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கொக்கி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hook ன்ற வார்த்தை வந்து வரும். துளை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்ன்ற வார்த்தை வந்து வருது. மூக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோஸ்ன்ற வார்த்தை வந்து வருது. அடுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேயர் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். படுக்கை, குளிர்காலம், முனை, அரிசி. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. படுக்கை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ன்ற வார்த்தை வந்து வரும். குளிர்காலம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்டர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. முனை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். அரிசி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸ்ன்ற வார்த்தை வந்து வருது.
பந்தயம், மலை, நகம், சான்று. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. பந்தயம், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். மலை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுண்டைன் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. நகம், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெயில் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சான்று, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரூஃப் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். குதிரை, வளைவு, வடிவமைப்பு, விடுமுறை. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. குதிரை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். வளைவு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்வ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வடிவமைப்பு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு design அப்படின்ற வார்த்தை வந்து வரும். விடுமுறை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலிடே அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சுற்றுலா பயணி, துண்டு, வயிறு, மணல். இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. சுற்றுலா பயணி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூரிஸ்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். துண்டு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு towel அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வயிறு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டொமக் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். மணல், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. ஊதுங்க, கொத்து, இது, மேற்கு. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. ஊதுங்கள், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளோ அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கொத்து, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bunch அப்படின்ற வார்த்தை வந்து வருது. இது, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். மேற்கு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட்ன்ற வார்த்தை வந்து வருது. பயிற்சியாளர், தூசி, குளம், குறுக்கே கடை. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. பயிற்சியாளர், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்ன்ற வார்த்தை வந்து வருது. தூசிக்கு பார்த்தீங்கன்னா டஸ்ட்ன்ற வார்த்தை வந்து வருது. குளம், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூல் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. குறுக்கே கடை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். வரைபடம், பூர்வீகம், வேண்டுகோள், திற. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. வரைபடம், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டர்ன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பூர்வீகம்னா உங்களுக்கு நேட்டிவ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வேண்டுகோளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு request அப்படின்ற வார்த்தை வந்து வருது. திற, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். சமாளி, நம்பிக்கை, வெள்ளி, பையன். இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. சமாளி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tackle அப்படின்ற வார்த்தை வந்து வரும். நம்பிக்கை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரஸ்ட்ன்ற வார்த்தை வந்து வருது. வெள்ளி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பையன், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாய் அப்படின்ற வார்த்தை வந்து வருது.
நாற்காலி, துப்பு, செங்கல், மணி. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. நாற்காலிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்ன்ற வார்த்தை வந்து வரும். துப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளூன்ற வார்த்தை வந்து வருது. செங்கலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிக்குன்ற வார்த்தை வந்து வரும். மணி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. எரிபொருள், கையுறை, உணவு முறை, பயம். இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. எரிபொருள் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூல் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கையுறை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளவுன்ற வார்த்தை வந்து வருது. உணவு முறை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு diet அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பயம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வெகுமதி, வரிசை, ஆச்சரியம், உச்சம். இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. வெகுமதி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு reward அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வரிசை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோன்ற வார்த்தை வந்து வரும். ஆச்சரியம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ப்ரைஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. உச்சம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீக் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். வார இறுதி, கடி, வரை, வளைவு. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. வார இறுதி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்கெண்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கடி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைட்டுன்ற வார்த்தை வந்து வருது. வரை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டில் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். வளைவு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bend அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கடிகாரம், கம்பி, கச்சேரி, மலர். இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கடிகாரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாக்ன்ற வார்த்தை வந்து வரும். கம்பி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபிள் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. கச்சேரி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்சர்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். மலர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. கண்ணாடி, கப்பல், முட்டி, சுமை. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கண்ணாடி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கப்பல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்புன்ற வார்த்தை வந்து வருது. முட்டி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீன்ற வார்த்தை வந்து வரும். சுமை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு load அப்படின்ற வார்த்தை வந்து வருது. ஓய்வூதியம், துண்டு, பனி, கழுத்து. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. ஓய்வூதியம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். துண்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு slice ன்ற வார்த்தை வந்து வருது. பனி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னோன்ற வார்த்தை வந்து வரும். கழுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்குன்ற வார்த்தை வந்து வருது. பூனை, விரிசல், கோபம், விருது. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. பூனை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்ன்ற வார்த்தை வந்து வரும். விரிசல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராக்ன்ற வார்த்தை வந்து வருது. கோபம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. விருது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு award அப்படின்ற வார்த்தை வந்து வரும். நுழைவாயில், பசு, ஆறுதல், தவறு. இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது.
நுழைவாயில் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பசு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்ற வார்த்தை வந்து வருது. ஆறுதல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். தவறு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சொர்க்கம், புல், கால், முடிவு செய் இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. சொர்க்கம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். புல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ்ன்ற வார்த்தை வந்து வருது. கால் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக்குன்ற வார்த்தை வந்து வருது. முடிவு செய் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். அர்ச்சகர், சத்தியம், பெருமை, பரிசு இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. அர்ச்சகர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீஸ்ட்ன்ற வார்த்தை வந்து வரும். சத்தியம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராமிஸ்ன்ற வார்த்தை வந்து வருது. பெருமை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பரிசு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ்ன்ற வார்த்தை வந்து வருது. கால் விரல், உள்ளே, கடற்பயணம் செய், குடியிருப்பாளர் இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கால் விரல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோன்ற வார்த்தை வந்து வரும். உள்ளே இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சைட் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. கடற்பயணம் செய் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயில் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. குடியிருப்பாளர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பார், பயன்படுத்து, ஒன்று, பல இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. பார் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுக்குன்ற வார்த்தை வந்து வரும். பயன்படுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ன்ற வார்த்தை வந்து வருது. ஒன்று இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பல இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெனி அப்படின்ற வார்த்தை வந்து வரும். உதவி, நல்ல, பெரிய, போ இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. உதவி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ன்ற வார்த்தை வந்து வருது. நல்ல இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்ன்ற வார்த்தை வந்து வரும். பெரிய இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேட் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. போ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோ அப்படின்ற வார்த்தை வந்து வரும். படிக்கவும், மனிதர், சில, வைத்திரு இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. படிக்கவும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீடுன்ற வார்த்தை வந்து வருது. மனிதர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியூமன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். சில இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூ அப்படின்ற வார்த்தை வந்து வரும். வைத்திரு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீப் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கொடு, விளையாடு, உள்ளூர், பொது இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கொடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிவ்ன்ற வார்த்தை வந்து வரும். விளையாடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேன்ற வார்த்தை வந்து வருது. உள்ளூர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பொது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் அப்படின்ற வார்த்தை வந்து வருது.
அழைக்கவும், அதிகரிக்கவும், முழு, இயற்கையான இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. அழைக்கவும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அதிகரிக்கவும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். முழு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்ன்ற வார்த்தை வந்து வருது. இயற்கையான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. உயர்வான, பொதுவான, திருப்தியான, இன்றிரவு இதுக்கான ஆங்கில வார்த்தையை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. உயர்வான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைன்ற வார்த்தை வந்து வரும். பொதுவான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. திருப்தியான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். இன்றிரவு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுநைட் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.